தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் தேவனுடைய மகிமையின் சொரூபம் என்று சொல்லி அர்த்தம். தேவனுடைய மகிமையின் சொரூபம், எக்ஸ்பிரஸ் இமேஜ் ஆஃப் God. எபிரேயர் 1:3 சொல்லுகிறது, இயேசு Christ வேற யாரும் அல்ல, தேவனுடைய எக்ஸ்பிரஸ் இமேஜ், தேவனுடைய தன்மைகளின் சொரூபம், தன்மையின் சொரூபம் என்று சொல்லுகிறார். 10வது காரியம், தேவனுடைய குமாரன் என்றால் தேவனுடைய தன்மையின் மகிமையின் பிரகாசம், தேவனுடைய மகிமையின் பிரகாசம் என்று. அதேதான் எபிரேயர் 1:3 ரெண்டு காரியங்களை சொல்லுகிறது. தேவனுடைய மகிமையின் பிரகாசம் என்று சொல்லி தேவனுடைய குமாரனை குறித்து சொல்லுகிறது. தேவனுடைய தன்மையின் சொரூபம் என்று சொல்லி இயேசு Christ வை குறித்து, அதாவது தேவனுடைய குமாரனை குறித்து எபிரேயர் 1:3 சொல்லுகிறது. பிரைட்னஸ் ஆஃப் his glory, காடுடைய glory. அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் இமேஜ் ஆஃப் God என்று சொல்லி இந்த காரியத்தை சொல்லுகிறது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் தேவனுடைய குமாரன் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் இதுதான், வேற ஒண்ணும் இல்ல. வேற எப்படி நீங்க தேவனுடைய குமாரனுடைய வார்த்தையை நீங்க எடுத்தீங்கனாலும் தவறாய் போயிடும். வேறொரு இயேசுவை நீங்கள் நம்ப ஆரம்பித்து விடுவீர்கள். பிதா என்கிறவர் வேறொருவர் என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். பிசாசு அதை தான் விரும்புகிறான். அவனை ஆராதிக்கும்படியாய், தொழுது கொள்ளும்படியாய், அவனை நம்பி வஞ்சிக்கப்பட்டு நரகத்திலே அவனோடு கூட அழிக்கப்படும்படியாய் அநேக கூட்டத்தை சேர்த்து கொண்டிருக்கிறான். அதுல கிறிஸ்தவர்களாய் காணப்படுற நீங்க ஒருவராயிடக்கூடாது. விசுவாசத்தை விரும்புகிற, வேதத்தை நேசிக்கிற நீங்கள் அதில் ஒருவராகி விடக்கூடாது என்பதற்காக நான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். அப்ப தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் இதுதான் அதனுடைய அர்த்தம். 1 யோவான் 1:1 வாசிக்கிறோம். ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதே காரியத்தை தான் பேசுகிறார். நிருபத்தை எழுதும்போது என்ன காரியத்தை அவர் சொல்லுகிறார் சொன்னால், ஆதி முதல் இருந்தது என்று சொல்லி ஒன்றை குறித்து பேசுகிறார். ஆதி முதல் இருந்தது, நான் சொன்ன உங்களுக்கு, ஆதி முதல் இருந்தது தேவன் ஒருவர் மட்டும்தான். அவரை அன்றி ஆதி முதலாய் இருக்கிறது. நமக்கு தெரிந்த ஆதிக்கு முதலாய் இருக்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா சிருஷ்டிப்புக்கு முன்பிருந்து இருக்கிறவர் தேவன் மட்டும்தான். நாங்கள் கேட்டதும் கேட்டிருக்கிறோம், அவரை குறித்து கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் அறிவித்திருக்கிறார்கள், எங்கள் பிதாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். யாரிடத்தெல்லாம் அவர் பேசினாரோ அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த ஆதி முதல் இருக்கிறதான தெய்வத்தை குறித்து கேள்விப்பட்டு இருக்கிறோம். எங்கள் கண்களினாலே கண்டதும். என்ன திரும்ப சொல்றாரு? அந்த தெய்வத்தை நாங்கள் கேள்விப்பட்டதான அந்த தெய்வத்தை எங்களுக்கு அறிவித்தார்கள் அல்லவா? அந்த தெய்வத்தை, ஆதி முதல் இருக்கிறதான அந்த தெய்வத்தை நாங்க பார்த்தோம், எங்களுடைய கண்களினாலே நாங்கள் பார்த்தோம், நாங்கள் நோக்கி பார்த்தோம். ஓ, இவர்தானா என்று சொல்லி நோக்கி பார்த்தோம் என்று சொல்லுகிறார். எங்கள் கைகளினாலே தொட்டதுமா இருக்கிற வார்த்தையை தொட முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்ன சொல்றார் தெரியுமா? ஆதி முதல் இருக்கிறவர், நாங்கள் கேள்விப்பட்டவர், எங்களுக்காக மனிதனாய் வெளிப்பட்ட பொழுது எங்களை போல காணப்பட்ட போது பயப்படாம நாங்க அவரை தொட்டு பார்த்தோம். எங்களை மாதிரி தான் இருந்தாரு, எங்களுடைய சதையை போலதான் இருந்தது. அவரை அடிச்சா வலிக்கும், அவரை கிள்ளுனா கிழிச்சா ரத்தம் வரும். அப்படிதான் மாம்சமும் ரத்தமும் உடையவராய் பிள்ளைகளில் ஒருவரை போல அவர் வெளிப்பட்டார். அதை தான் சொல்றார், ஆதி முதல் இருக்கிறதான தேவன், நாங்கள் கேள்விப்பட்ட தேவன் நாங்கள் கண்டோம், ஒரு மாம்சத்திலே அவர் காணப்பட்டார், நாங்கள் நோக்கி பார்த்தோம் இவர்தானா என்று நாங்கள் தொட்டு பார்த்தோம், ஜீவ வார்த்தை அது என்று சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொல்லுகிறார்? அந்த தேவனை ஜீவ வார்த்தைக்கு உருவகப்படுத்தி அவர்தான் எங்களுக்காய் வந்தார், அவர்தான் தேவனுடைய குமாரன் என்று அவர் சொல்லுகிறார். சொல்றது மாத்திரமல்ல, உங்களுக்கு அறிவிக்கிறோம், அந்த ஜீவ வார்த்தையை குறித்து அறிவிக்கிறோம் என்று இரண்டாம் நபரை குறித்து அறிவிக்கல, சர்வ வல்லமை உள்ள தேவனை குறித்து அறிவித்துக் கொண்டிருக்கிறார்.